சாக்கு கடையில் சாக்கு தைக்கிற தொழிலாளி. நாங்கள் சாக்கு டேமேஜுகளை தைச்சி நல்லா பண்ணி கொடுப்போங்க.
மட்டுமா?
பேட்ச் ஒர்க் மட்டும் எல்லா ஒர்க்கும் செய்வோங்க.
ஆ, என்னென்ன ஒர்க் செய்வீங்க?
எல்லா ஒர்க்கும் சாக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே செஞ்சு கொடுப்போம்.
இல்லைங்க, இப்போ ஒரு சாக்கு வந்து வருது, அது வந்து என்னென்ன ஸ்டெப்பில் வந்து கடைசியாக ஃபினிஷிங் ஆகுது?
ஆ, அது வந்துச்சுனாக்கா முதல்ல பிரிக்கணும், ரெண்டாவது கட் பண்ணணும், மறுபடியும் மிஷினுக்கு போகும். மிஷினில் டிச் ஆகி வந்துச்சுனாக்கா மறுபடியும் நாங்கள் அதைய செக்கிங் பண்ணுவோம். செக்கிங்கில் டேமேஜ் வந்துச்சுனாக்கா நாங்கள் டிச் பண்ணி அப்புறம் சேல்ஸுக்கு வைப்போம்.
மிஷினில் கனெக்ட் பண்ண முடியாது, கையில் தான்.
ஆஹா, நாங்கள் கையில் தான் டிச்சிங் பண்ணணும். நாங்கள் இங்கே பத்து வருஷமாக இருக்கோங்க. எண்பது தொண்ணூறும் போடலாங்க. ரெண்டு மூணு ரகமாக இருக்குது சாக்கை பொறுத்து. சில சாக்குகள் வந்துக்கிட்டு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ பிடிப்பாங்க. அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். சாக்கு பொருள் வந்துக்கிட்டு தற்காரிகளுக்கு கோஸ், கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி எல்லாத்துக்குமே பயன்படும்.